Hardik Pandya versus Rohit Sharma, இந்த பிக் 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 கான்ட்ரவர்சி பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்னக்கண்ணா ஏற்கனவே பழைய கதை தானே அப்படின்னா இது இன்னும் பழைய கதையாகல, இது இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நேற்று மேட்ச்சில் ஜிடிக்கும் மும்பைக்கும் ஒரு எதிர்பார்க்கப்பட்ட மேட்ச் நடந்தது. எல்லாருமே நினச்சாங்க எப்படியும் hardik pandiya புது கேப்டன், நியூ கேப்டன் எப்படியெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தாங்க. ஆனால் ஹர்திக் பாண்டியாவோட அப்படியே ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அப்படியே முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் அந்த புது கேப்டன் வேற ஒரு டீம்லேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் அப்படியே கரெக்டாக இருக்கணும். நீ வந்து யாருக்கும் அடிமையெல்லாம் இருக்க வேணாம், நீ உன் வேலையை வந்து நீ கரெக்டாக பார்க்கணும். rohit sharma எவ்வளோ பெரிய லெஜண்டு, தோனிக்கு நிகரான லெஜண்டுன்னு தெரியும். ரோ மும்பை rohit sharma தான் மும்பை இந்தியன்ஸை தவிர மும்பை இந்தியன்ஸால் rohit sharma இல்லை. எந்த டீமுக்கு போனாலும் அவருக்கான ஃபேன் பேஸ், அவருக்கான இது எல்லாமே அங்கே இருக்கும் கண்டிப்பாக. இந்த மேட்ச்சில் ஏதாவது பெருசாக கான்ட்ரவர்சி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தது. எஸ்பெஷலி rohit sharma fan. நான் வந்து ஒரு rohit sharma fan தான், அது நான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது hardik pandiya பண்ணுவார், ஏதாவது பெருசாக நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதே போலவே நடந்தது. அப்படியே rohit sharma நீ அங்கே போ அங்கே போ. எப்பயுமே rohit sharma வந்து தோனியோட தலைமையிலையும் சரி, கோலியோட தலைமையிலையும் சரி, ஏன் rohit sharma கேப்டனாக இருக்கும்போதும் சரி, தோனி கேப்டன்சியில் விளையாடும் போது கூட எப்பயுமே ரோஹித் வந்து அந்த இன்னர் ச ஸ்லிப்பில் நிற்பார், இல்லைன்னா அந்த இன்னர் சர்க்கிள்குள்ளே தான் நிற்பார். சிக்ஸ் லைனில் அந்த மாதிரி இடத்துலலாம் போய் நிற்க மாட்டார் எப்பயுமே. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தவங்க எந்தெந்த இடத்துல பெஸ்ட்டாக இருக்கிறாங்களோ அந்தந்த இடத்துல மட்டும்தான் அவங்க வந்து பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அப்படி இப்போது ஒரு பேட்ஸ்மேனை வந்து நீ இப்போ பவுலிங் பண்ணு அப்படின்னா அது வந்து அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமானது. இதே ஒரு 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 பவுலர் வந்து ஒரு பேட்டிங் பண்ணுனா அது வந்து அவருக்கு கஷ்டமான. ரெண்டு பேருமே செய்வாங்க, ஆனால் பர்ஃபெக்டாக செய்வாங்களான்னா செய்ய மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே போல் நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் வராது. அதே போல தான் ஸ்லிப் ஸ்லிப் பண்ணி இன்னர் சர்க்கிளில் பெஸ்ட்டாக இருக்கிற rohit sharma கொண்டு போய் ஃபோர் லைனில் விடுறது. எல்லாருடைய கேப்டன்சிலுமே ரோஹித் வந்து இன்னர் சர்க்கிளில் மட்டும்தான் நின்னார். எப்பயுமே அவுட்டரில் ஸ்லிப், எப்பயுமே ஸ்லிப்பில் மட்டும் ஸ்லிப்பில் நிற்பார், அப்படி இல்லைன்னா இன்னர் சர்க்கிளில் மட்டும்தான் நிற்பார். அப்படி இருக்கிற மனுஷனா ரோஹித் வந்து ரொம்ப எப்படின்னா ஃபிட்னஸ் எல்லாம் எல்லாருக்கும் போல தான். அவருக்கு கொஞ்சம் அப்படியே புசு புசு பொப்ளி பாஸ் மாதிரி இருப்பார். அதெல்லாம் சொல்ல சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் வந்து அவருடைய பெஸ்ட் எதுனா பேட்டிங், ஸ்லிப், இது மட்டும்தான் அவருடைய பெஸ்ட்டு. அப்படி இருக்கும்போது நான் தான் கேப்டன், நான் சொல்கிறது மட்டும்தான், அங்கே போ அங்கே போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆட்டிடியூட் காட்டினாரு அவர். rohit sharma ஒரு நிமிஷம் ஏ என்னையா அப்படின்றாரு, அங்கே போ அங்கே போ அப்படி அங்கே போன உடனே அப்புறம் அங்கே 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 என்ன இது. அவர் வந்து அஞ்சு டைம் கப் அடிச்ச ஒரு லெஜண்ட், தோனிக்கு நிகரான லெஜண்ட். நான் வந்து தோனிக்கு நிகராக தான் எப்பயுமே அவர் தோனிக்கு ஒரு படி கீழே கூட வைக்க மாட்டான். இந்த மேட்ச்ல ஒரு rohit sharma fan என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்களோ எல்லாமே நடந்தது.
இன்க்ளூடிங் மீ, நான் வந்து எப்பயுமே மும்பை வந்து ஜெயிக்கணும் அப்படி தான் நினைப்பேன். ஆனால் நேற்று மேட்ச்சில் மும்பை எப்படியா தோத்துடணும் தோத்துடணும், rohit sharma நல்லா பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். நான் வந்து ரோ ரோஹித்தோட ஃபேன். ரோஹித்தால் தான் நான் வந்து மும்பை இந்தியன், நான் வந்து பழைய வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், நான் ரோஹித்தால் தான் மும்பை இந்தியன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணே தவிர மற்றபடியெல்லாம் இல்லை. இதே போல் தான் எல்லாரும். அப்போ வந்து நடுவில் வந்து ஒரு நாய் வந்து குறுக்கு ஓடி ஸ்டேடியத்துள்ள ஓடிச்சு. அப்போ வந்து எல்லாருமே ஹர்திக் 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 பயங்கரமாக பண்ணி அப்படி வச்சு செஞ்சுட்டாங்க. நிறைய எக்ஸ்பர்ட் கமெண்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாமே சொன்னாங்க, இவ்வளோ ஒரு பிளேயரை வந்து இவ்வளோ முடியுமா அப்படின்றது நான் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு ஹர்திக்கு இவ்வளோ அந்த என்ன சொல்லுவாங்க ரொம்ப வச்சு செஞ்சுட்டாங்க ஹர்திக் பாண்டியாவை. அது ரெய்னா நேற்று கம நேற்று கமெண்ட்ரியில் சொன்னார், rohit sharma இவ்வளோ கீழ்த்தரமாக நடத்த முடியுமோ அப்படியெல்லாம் நடத்துறாரு, ஒரு கேப்டனுக்கான மரியாதையே கொடுக்கல. இப்போது இதே கேப்டன்சி மாற்றம் தான் வந்து csk லேயும் நடந்தது. ருத்ராஜ் வந்து கேப்டனாக போட்டாங்க. தோனி வந்து அப்பப்போ csk அப்படியே ருத்ராஜ் வந்து ஃபீல்டிங் எல்லாம் செட் பண்ணிட்டு ஓகேவா அப்படி கேட்பாரு. அப்படியே தலை வந்து அப்படியே லைட்டாக எப்பவுமே தலை வந்து தலையை அப்படியே அப்படி தலையை மட்டும்தான் ஆட்டுவார். அந்த அளவுக்கு rohit sharma இது இது hardik pandiya வந்து இதெல்லாம் நீ வந்து rohit sharma கேட்டு கேட்டு கேப்டன்சி பண்ணு, இதை பண்ணு, ஓகே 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 அப்படியெல்லாம் சொல்லல. நீ வந்து நீ உன் வேலையை வந்து கரெக்டாக பாரு. அதுக்குன்னு rohit sharma வந்து நான் வந்து உன்னை எப்படியெல்லாம் இந்த இது பண்ணுறேன் பாரு. இப்போ எப்படின்னா rohit sharma வந்து எப்பயுமே ஃபோர் லைனில் நின்று அவ்வளோ இதெல்லாம் இல்லை, எப்பயுமே உள்ளதான் இருப்பார். அப்படி இருக்கும்போது அவர் அங்கே நின்று கேட்ச் விட்டு இல்லைனா ஃபீல்டிங் மிஸ் பண்ணால் நீ இப்படி தான் பாரு, நீ எல்லாம் இதுக்கு செட்டே இல்லை, நீ எல்லாம் ஃபோர் லைன்லலாம் நீ ஒரு ஆள் இல்லை அப்படின்றது தான் அவரோட மைண்ட் செட்டாக நானும் தெரியல. எனக்கு வந்து அப்படி தான் தோணுது. அப்படி இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் எப்படியெல்லாம் ரோஹித் வந்து முடி இது பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் இது பண்ணிட்டு, அதே போல் மேட்ச் முடிஞ்சிட்ட பிறகு இந்தாண்ட ஆகாஷ் அம்பானியும் நம்ம வேலை ஜிடி இப்போ பவுலரும் இப்போ ரஷீத் கானும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து rohit sharma இப்படி நின்றுட்டே இருந்தார். hardik pandiya கொஞ்சம் பின்னால் வந்து இப்படி கட்டி வச்சார் பாரு. ரோஹித் செம்ம கடுப்பாயிட்டாரு போல, சும்மா ஏதோ கை நீட்டி இப்படி இப்படி பேசிட்டு இருந்தார். அப்போ வந்து அப்படியே அவர் வந்து இது அம்பானி வந்து அடுத்த இப்படி என்ன நடக்குது அப்படி லைட்டு அப்படி பார்த்தாரு. பயங்கரமாக இருந்தது. ரோஹித் வந்து அப்படியே வச்சு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி இதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க. இதே நான் இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து மேட்ச் என்னைக்கு மேட்ச்சில் வந்து அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிற மாதிரி கை கொடுக்குற மாதிரி அப்படியெல்லாம் நடக்கும். ஆனால் ரோஹித்துக்கு வந்து இது நடந்தது பெரிய அநியாயம். எப்பயுமே வந்து இதில் வந்து ரோ எம் இப்போது rcb csk இந்த ஃபேன்ஸ் எல்லாமே இது மும்பை இந்தியன்ஸ்க்கு ஆப்போசிட்டு என்னது எதிரி டீம் அப்படி தான். ஆனால் அவங்களே கூட அவங்கள ரசிகர்களே கூட சொல்கிறாங்க இதெல்லாம் ரோஹித்துக்கு நடந்தது மாபெரும் அநியாயம், இப்படியெல்லாம் நடந்திருக்கவே கூடாது அப்படின்ற போல.
இப்போது csk ல எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு ஃபேமிலியாக ரன் பண்ணுற போல், அப்படியே ஒரு ஃபேமிலியாக. இப்போ எப்படின்னா ஒரு விஷயம் வந்து ஒரு அப்பா சொல்கிறாங்கன்னா, ஆ சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்றது வேறு, நீ இதெல்லாம் பொறுப்பெல்லாம் நீ கொடுக்குறீங்களா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது வேறு, ஆ அப்படியா சரி நானே பார்த்துக்கிறேன் உனக்கு வயசாயிடுச்சு நீ கிளம்பு அப்படின்ற போல் இது பண்ணுறது வேறு. இதில் அப்படி எனக்கு hardik pandiya மேலே அவ்வளோ கொலை வெறி இருக்குது, அவ்வளோ காண்டாக இருக்குது. இப்போ ஆனால் மும்பை இந்தியன்ஸ் பண்ணது இவ்வளோ அப்படியே அந்த அங்கேருந்து தூக்கிட்டு வந்தாங்க, அப்படியே கேப்டன் ஆகிறது இது இப்படி பண்ணது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வந்து கேப்டனாக ரோஹித்தை போட்டு வைஸ் கேப்டனாக hardik pandiya போட்டிருந்தா நெக்ஸ்ட் இயர் வந்து மெகா ஆப்ஷன் வருது, அப்போ வந்து இது பண்ணிக்கலாம், மாற்றி இருந்திருக்கலாம். அது வந்து கொஞ்சம் நல்ல மூவாக இருந்திருக்கும். அதே போல் வந்து நிறைய எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து மெகா ஆப்ஷன் வருது, அப்போ வந்து கண்டிப்பாக எதனா நாலு பிளேயர் போல மட்டும்தான் வச்சிருக்க முடியும். அதனால் கண்டிப்பாக ரோஹித் வந்து இவங்க இவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வா வாய்ப்பு இருக்கும்போது csk க்கு ரோஹித் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மனுஷன் அங்கே போனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் csk க்கு ரோஹித் போனால் பயங்கரமான அந்த கேப்டன்சியை விடுங்க, அப்படி அவருக்கு போனால் அவர் அந்த மதிப்பு அந்த து ருத்ராஜே கேப்டனாக இருந்தாலும் அந்த இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும், காம்பினேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து பயங்கர ஈகோ இருக்குது, அப்படியே டீமே ரெண்டாக பிரியுது. பும்ரா வந்து அப்போ கேட்குறாரு, அவன்னா அப்படி சொல்கிறான் அவன்கிட்ட. அப்போ வந்து ரோஹித் சொல்கிற போல அங்கே இருக்கிற அந்த ஆக்ஷன் பார்த்தா அவன் கிடக்குறான் எதுனா நீ வந்து நீ உன் வேலையை பாரு, உனக்கு என்ன வருமோ அதை மட்டும் நீ பாரு, அவன் சொல்கிறதெல்லாம் நீ கேட்காத, நீ உன் வேலையை பாரு அப்படின்ற போல அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தா அப்படி தான் இருந்தது. ரோஹித்துக்குன்னு பயங்கர ஃபேன் பேஸ் இருக்குது. ரோஹித்தால் தான் mi யை தவிர எம்ஐயால் ரோஹித் இல்லவே இல்லை. வேறு எந்த டீமுக்கு போனாலும் ரோஹித் வந்து ஒரு அப்பர் ஹேண்டில் இருப்பார். எவ்வளோ இது பண்ண முடியுமோ, எவ்வளோ இது பண்ண ரொம்ப ரோஹித் தட்டி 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 வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு. rohit sharma கேப்டன்சிலேருந்து ரிமூவ் பண்ண அந்த இது பண்ணோடனே சூரியகுமார் யாதவ்லாம் ஹார்ட் பிரேக் அந்த ஸ்டா ஸ்டோரி போட்டிருந்தாரு. பும்ரா ரோஹித்துக்கு ஆதரவாக நிறைய பிளேயர்ஸ் வந்து ரோஹித்துக்கு ஆதரவாக ஆதரவாக தான் போட்டிருந்தாங்க. என்ன ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும்தான் ஹர்திக் ஆதரவாக போட்டிருந்தாங்க. rohit sharma ஃபேன் பேஸ் பெருசு, தோனிக்கு நிகரான ஃபேன் பேஸ். ஆனால் என்ன நடக்குதுன்னா அப்படியே ரொம்ப இமோஷனலாக தெரியுது. வேணாம் நம்ம அப்புறம் நம்ம என்ன என்னதான் இருந்தாலும் இது வந்து நம்மளுடைய ஃபேமிலி. நான் ஜெயிக்கணும் ஃபேமிலியிலே நிறைய பேர் வந்து hardik pandiya நிறைய நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தவங்க வந்து நான் பார்க்கும்போது சொன்னாங்க, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நீ ரோஹித் ஃபேனாக இருந்தால் அதுக்காக அப்படி சொல்லாமா, என்னது மேட்ச் தோத்தாலும் ஜெயித்தாலும் ரோஹித்தால் தான் ஜெயிக்கணும், தோத்தா கூட ஹர்திக் பாண்டியால் தோக்கணும் அப்படியெல்லாம் நீ நினைக்காத, எப்பயுமே ஒரே மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து நான் வந்து ரோஹித்தோட அதி தீவிரமான பக்தன் அப்படி சொல்லலாம். எனக்கு வந்து rohit sharma அவ்வளோ பிடிக்கும்.
எவ்வளோ ஒரு சென்னையில் வந்து தோனிக்கு இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு, அந்த இது மேட்ச் முடியறதுக்குள்ளே நாற்பத்தி மூணு வயசு ஆகிடும். அப்படி இருக்கும்போது அவர் இன்னுமே கேப்டன்சி இப்போ தான் கேப்டன்சியை விட்டுருக்கிறாரு. முப்பத்தாறு வயசு தான் ரோஹித் சர்மாவுக்கு ஆகுது. அதுக்குள்ளேயே உன் வேலை முடிஞ்சு போச்சு, நீ போ அப்படின்ற போல இருக்குது. இதெல்லாம் சுத்தமாக நல்லா இல்லை. அதே போல் ஹர்த் hardik pandiya டாஸ் போட வரும்போது ரோஹித் ரோஹித்னு அந்த கூட்டமே பயங்கரமாக சேர் பண்ணுச்சு, பயங்கரமாக இருந்தது. இதுக்கு அவரோட ஆட்டிடியூட் எந்த அளவுக்குன்னு பாருங்க. World is number one bowler Bumrah, ஏக்கரில் நம்பர் ஒன் பவுலர், ஏக்கரா இருந்து அடிச்சுக்க ஆள் இல்லை, நம்பர் பவுலர். அப்படியேப்பட்ட பெஸ்ட் பவுலரை வச்சுக்கிட்டு நான் கேப்டன், நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறாரு. அடுத்தது மூணாவது ஓவர் போடுறாரு. அப்படி போ மொத்தமே த ரோஹித் hardik pandiya வந்து மூணு ஓவர் தான் போட்டார். அப்படி மூணு ஓவர் போட்டதுலேயே முப்பது ரன் விட்டு கொடுத்து அப்படியே வாரி வழங்கினார். நம்மால் நம்ம தலைவன் பும்ரா நாலு ஓவர் போட்டார், வெறும் பதினாலு ரன் தான், அதில் மூணு விக்கெட்டு. அதே போல் ஒரே ஒரு ஃபோர் மட்டும்தான் போச்சு. இவ்வளோ பேர் என்ன வேர்ல்டு நம்பர் ஒன் பவுலரை வச்சுக்கிட்டு நீ நீ எல்லாம் ஓப்பன் பண்ணக்கூடாது, நான் ஓப்பன் பண்ணுறேன், நீ ஒரு ஆல் hardik pandiya வந்து ஒரு ஆல்ரவுண்டர், ஆ நல்லா ஆல்ரவுண்டர், ஒரு பேட்ஸ்மேன், ஒரு பவுலர், அவ்வளோதான். அதுக்கே நீ இன்னும் இந்த சீசன் முடியத்துக்குள்ளே எத்தனை இன்ஜுரி இன்ஜுரி இன்ஜுரின்னு உள்ளே போய் உட்கார போகிறான்னு அது வேற தெரியல. இந்த இப்படி இடுப்பை பிடிச்சிக்கிட்டு ஓ இப்படியே போகிறது அதெல்லாம் எல்லாம் அது அதெல்லாம் தப்பு தப்பு எல்லாம் அவங்கவுங்களுக்கு இருக்கிற ஃபிசிக்கல் ப்ராப்ளம், அதெல்லாம் தப்பெல்லாம் சொல்ல மாட்டேன், எல்லாருக்குமே நேச்சர் அதெல்லாம். ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த ஓவர் ஆட்டிடியூட், அவர் வந்து என்னது பர்சனலாக அட்டாக் பண்ணால் எவ்வளோ பண்ணலாம். ஒரு டைம் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து என்னோடய பேக்கெட்டில் இந்த மாதிரி காண்டோம்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் இது பண்ணி பய அம்மா என்னது ஒரு குறி குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஃபைன் கட்டினதெல்லாம் இருக்குது. அந்த அந்த அளவுக்கு அவர் வந்து தனி மனித தாக்குதல் எனக்கு வேணாம். எனக்கு நான் வந்து இது வரைக்கும் hardik pandiya பார்த்தது கூட இல்லை, ஆனால் இருந்தாலும் பிடிக்கும். ஆல்ரவுண்டராக ஃபினிஷராக இருக்கும்போது உண்மையாக பிடிக்கும். ஆனால் இப்போது கேப்டனாக மூணு ஓவர் போட்டு முப்பது ரன் கொடுத்தது எப்படி? ஆனால் அவர் அடித்ததை பாருங்கள், வெறும் பத்து ரன் தான். ஏழாவதாக வந்து இறங்கு வரான், நான் தோனிக்கு நிகர் அப்படின்னு. அந்த தோ ஏன்னா அவருக்கு வந்து தோனி பிடிக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். நான் தோனி மாலை ஃபினிஷர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பத்து ரன் அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போகிறது. இதில் என்னது நாற்பது நாற்பத்தாறு ரன் அடிச்சுட்டு மேட்ச் முடிச்சு கொடுக்க முடியாமல் போகிறேன்னு சொல்லிட்டு rohit sharma வந்து எப்படி தலையை குனிஞ்ச அவுட் ஆகிட்டு டெபியூ ஆகிட்டு போ இது அவுட் ஆகிட்டு பவுலிங் போகும்போது அப்படியே தலையை குனிஞ்சிட்டு போவார். நம்மளால் நம்ம hardik pandiya எப்படி போகும்போது ரொம்ப ஆட்டிடியூட் இப்படி போவார். இதெல்லாம் எம்மா இதாக இருக்குது தெரியுமா?
இதெல்லாம் என்னது, என்ன என்னதான் மேலே மேலே போனாலும் அந்த தலைமை பண்புன்றது யார் யார் என்னென்ன பண்ணணும், எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். ஜாலியாக இருக்கிற பிளேயரும் ஹேண்டில் பண்ணணும், அக்ரஸிவாக இருக்கிற பிளேயரை ஹேண்டில் பண்ணணும், எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போகணும். அது பேர் தான் தலைமை பண்பு. அதை விட்டு நான் தான் கேப்டன், நான் சொல்கிறது தான், நான் தான் ஃபஸ்ட்டு ஓவர் போடுவேன், நான் தான் ஐயா நீயே ஃபஸ்ட்டு வந்து ஓப்பனிங் கூட பண்ணியிருக்கலாமே, நான் சொல்கிறது தான், அங்கே போ அங்கே போ. எனக்கு இன்னும் அது அப்படி மண்டையிலே நிற்குது, அங்கே போ அங்கே போ. rohit sharma கேட்குறாரு, நானா அப்படின்ற போல, அங்கே போ, ஆ இல்லை இல்லை அங்கே இல்லை அங்கே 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 என்ன இது?